வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தீனா இருக்கால, அவர் வந்து எப்படியா ஒரு வழி சதி திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிடறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மாயாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் நம்ம விக்ரம் ரொம்பவே தீவிரமாக இருக்காரு. அவரோட பயணம் எல்லாமே ரொம்பவே வேகமாகவும் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எப்படா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் விதி கிளங்கி போயிட்டு எங்கே போனாலும் ஒரு பக்கம் பாதுகாப்பாக போக வேண்டியது இருக்குங்க. இங்கே போனாலும் பாதுகாப்பு, அங்கே போனாலும் பாதுகாப்பு, எதுக்குடா இந்த பொழப்பு, அதுக்கு தாம் உண்டு தாம் பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஆனால் இது மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தோணுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோணாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த விக்ரமை எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. தீனா திடீர்னு மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயா வந்து சொல்லுங்க தீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் நீ அங்கே போயிட்டு இறங்கிடாத, அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரன் வந்து கரெக்டாக துணி அயன் பண்ணுற மாதிரியே இருப்பான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கரெக்டாக விக்ரம் போட்டு வச்சுக்கிற ஆள் தான், நீ வந்து இறங்கின உடனே உன்னை பிடிக்கிறதுக்கு தான் அவனை போட்டு வச்சிருக்குது, நீ வீட்டுக்கு போகாத, அப்படியே வேற எங்கேனா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே தீனாவோட ஃபோனையும் ட்ரேஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் நம்ம தீனாவுக்கு தெரிய காணுங்க. கரெக்டாக எங்கெங்கே போகிறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா வீட்டு பக்கம் தீனா இருக்கிறதையும் இப்போ தீனா இருந்துன்னு ஃபோன் பண்ணதையும் எல்லாத்தையுமே ட்ரேஸ் பண்ணிடுறாங்க. ட்ரேஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் உடனே கால் அங்கே பார்வர்டு ஆயினே இருக்குல்ல. சரி உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் விக்ரம் இருந்து அப்படியே அங்கே வந்து காரு அப்படியே கை போடுறாரு. உடனே மாயா வந்து டே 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 எடுக்காம போடா, நிறுத்தாம போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாயா உடனே உள்ள கணக்கு டிரைவருக்கு ஒரு பக்கம் பயம் ஆயிடுச்சு. எங்கடா இது நம்மளே தானே பிடிச்சி எதனா பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிரைவர் வண்டியை நிறுத்திட்டு உடனே சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உள்ளே இருக்கிறது மாயா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துறோம். உடனே மாயா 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 ஓ மாயா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவியா ஆக போகலான்னு பார்த்தியா மாயா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பிடிக்கிறாங்க. மாயா பிடிச்ச உடனே டே விக்ரமே தேவையில்லாம விஷயத்தில் தலையிடுறா, நான் யார் என்ன எவரு லொட்டு லொசுக்கு உனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஆரம்பித்தேன் மவனை உன்னால் தாங்க முடியாது, ஒழுங்கு மரியாதை நீயா என்னை விட்டுரு, இல்லை உன் குடும்பத்தில் என்னென்ன நடக்கும் ஏது எது நடக்கும்னு சொல்லிட்டு உன்னால் கணிச்சுக்கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நான் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஓ மாயா மிரட்டுறியா, ஓ என்ன மிரட்டுறியா, சரி சரி என்ன மிரட்டுறேன், உனக்கு எப்படி வைக்கணுமோ அப்படி வைப்பேன் நான், என்கிட்ட மிரட்டுற வேலை உருட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, நான் யார் என்னன்னு சொல்லிட்டு தெரியல மவளை, தேவையில்லாமல் என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கின்னு செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேறு லெவலில் ஒரு கெத்த ஒரு பக்கம் சொல்ல மாயா இருந்தேன்னு, டேய் விக்ரமே உனக்கு எல்லாமே உன் உசுறு எல்லாமே உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி அடிக்கிறேன்டா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீயா வலிக்கு வருவிடா அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் நடக்க போகுது, என்ன போய் நடக்க போகுது, எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் ஒன் பை ஒன்னாக படிக்கட்டு மாதிரி வளர்ந்துக்கிட்டு தான் போயின்னு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டு கடை இல்லையாடா, அந்த மாயாவை பிடிச்சி உள்ளே போட்டு எண்டு கடை கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமாக ரசிகர்கள் எல்லாமே கேட்டுன்னு இருக்கீங்க. அது மாதிரி நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவலில் ஸ்பீச் கொடுத்துன்னு இருக்காரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம விக்ரம் தாங்க. விக்ரம் கொடுத்த ஸ்பீச்சில் அல்லு விட்டுன்னு இருக்க ஒரு பக்கம், தீனாவுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்புது, ஐயோ எங்கே நம்மளை பிடிச்சிருவானு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.